முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு நிகழ்வு, சமய நிகழ்வு ஒன்று காலியில் நடந்தது. இந்த நிகழ்வுல இப்ப அரசாங்கத்துக்கு எதிராக செய்யப்படுகின்ற பிரச்சாரங்கள்ல ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கிற இந்த பௌத்த மதம் தொடர்பான அந்த சர்ச்சை, அதாவது யாழ்ப்பாணத்துல ஜனாதிபதி உரையாற்றியதுக்கு பிறகு அதுக்கு எதிரான பலதரப்பட்ட கருத்துக்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் இருந்தன. இந்த விஷயத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறார். நேற்றைய இந்த நிகழ்வுல இது தொடர்பான பலதரப்பட்ட விளக்கங்களை அளித்திருக்கிறார். இன்று பெரிய அளவாக மிக முக்கியமான ஊடகங்கள்ல பேசப்பட்ட விஷயமாக மாறியிருக்கிறது. அவருடைய உரை பெரிய அளவாக இப்பொழுது பேசப்படுது. பௌத்த மதத்தினை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. விகாரைகள், தேவாலயங்கள் இவற்றை நடைமுறைப்படுத்துறதுக்கு சட்டம் ஏற்கனவே நடைமுறையில இருக்கு. விகாரைகளுக்கு மக்கள் வழங்குகின்ற தங்க நகைகளை அரசாங்கம் கையாள முடியாது, விகாரைகள் தான் கையாள வேண்டும். அதுக்கான பொறுப்புகள் அவங்கள்ட்ட இருக்கு. அதை அரசாங்கம் கையாளும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்ல தெரியாது. இது ஏற்கனவே இந்த கதிர்காமத்துல நகைகளை விற்று தித்வா புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவி வழங்க போறதாக கதிர்காமத்தினுடைய அந்த நிர்வாகம் குறிப்பிட்டிருந்ததானே. அதுக்கு எதிரான பலதரப்பட்ட கருத்துக்கள் அந்த நாட்கள்ல வந்தது. ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் அந்த சம்பவம் நடந்தது. அந்த நிகழ்வு தொடர்பாக பலதரப்பட்ட விமர்சனங்களும் வந்தது. ஆனா அதுக்கு பிறகு அந்த சத்தம் இல்லாமல் போயிருக்கு. ஆனா இந்த விஷயத்தையும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருடைய உரையில சொல்லியிருக்காரு. அது மட்டுமில்லாமல் மகா சங்கத்துடன் இணைந்து பௌத்த மதத்தை பாதுகாக்க வேண்டியது அனைத்து அரசியல் கட்சியினுடைய கடமையாக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் அவருடைய உரையில குறிப்பிட்டிருந்த அதே நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆங்கிலேயர் காலத்திலேயே கண்டி ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த கண்டி ஒப்பந்தத்துல மிக முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயம் சொன்னா, பௌத்த மதம் அதன் வழிபாட்டு முறைமை மகா சங்கத்தினுடைய ஆஹ் இந்த விஷயங்களை மீற முடியாது, இது சட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்றதையும் அவர் நினைவுபடுத்திருக்காரு. எனவே இந்த விஷயம் இன்று பெரிய அளவாக ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. நிறைய ஆஹ் இந்த கருத்துக்கு ஆதரவாகவும் அவருக்கு எதிரான விமர்சனங்களும் இதுல இருக்கத்தான் செய்து. இது எல்லாமே ஒட்டுமொத்தமா யாழ்ப்பாணத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆற்றிய உரையின் அந்த விமர்சனத்துக்குள்ளான அந்த பகுதிக்கான பதில்களாக பலதரப்பட்ட இடங்கள்ல இது பேசப்பட ஆரம்பித்திருக்கிறது. இது அதிகமா ஏன் பேசப்படுதுன்னு சொன்னா, இப்பொழுது எதிர்கட்சிகளுடைய மறுசீரமைப்பு அல்லது ஒன்றாக சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தானே, அந்த மாதிரி இருக்கின்ற இந்த காலத்துக்குள்ள ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறது என்பது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கு. எனவே நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கே இப்படியான ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படின்ற ஒரு கருத்தும் இப்பொழுது சமூகத்தின் மத்தியில பேசப்படுது. நீங்க அவருடைய உரை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்றதை கருத்துக்கள்ல சொல்லுங்க. அரசாங்கம் சொல்றது மட்டுமில்ல, அது உடனடியாக அமுல்படுத்தப்படுது அப்படின்றதுக்கு இன்றைய நாள்ல கொழும்பினுடைய மிக முக்கியமான இடமான புறக்கோட்டையில இன்று இடம்பெற்ற நிகழ்வு தான். அதாவது போக்குவரத்து பேருந்துகள், பொது போக்குவரத்து சாரதிகள் என்று பரீட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். உடனடியான நடமாடும் மருத்துவ வாகனம் மூலமாக இவர்கள் பரீட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், இப்பொழுது போதைப் பொருள் பாவனை மூலமா பேருந்து சாரதிகள் அதிகமான விபத்துக்களை ஏற்படுத்துகிறார்கள். போதைப் பொருள் பாவனை செஞ்சு பொது போக்குவரத்தை இவங்க வந்து இயக்குறாங்க. இந்த பெரிய குற்றச்சாட்டு தான். இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில இவர்களுக்கு திடீர் சோதனை இந்த நாள்ல நடத்தப்பட்டது. இந்த திடீர் சோதனையின் போது பல சாரதிகள் இதுக்குள்ள சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. போதைப் பொருள் தொடர்பான பரிசோதனை. இதுல நான்கு போதைப் பொருள் வித்தியாசம் வித்தியாசமா நான்கு போதைப் பொருட்கள் பாவித்தது தொடர்பாக அறியப்பட்டிருக்கிறது. எத்தனை சாரதிகள் இதுல சிக்கியிருக்காங்க அல்லது மாட்டியிருக்காங்க அல்லது கைது செய்யப்பட்டாங்க என்ற தகவல் வராட்டியும் இந்த சாரதிகளுக்குள் எடுக்கப்பட்ட தகவல்களின் ஆய்வுகளின் அல்லது அந்த அதாவது பரீட்சைகளின் அடிப்படையில நான்கு விதமான போதைப் பொருட்களை பாவித்தவர்கள் வாகனங்கள் அதாவது பொது போக்குவரத்தை செலுத்துறாங்க அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வருகின்ற நாட்கள்ல இது இன்னும் அதிகரிக்க கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த போதைப் பொருள் பாவனை செய்து இவர்கள் இன்னும் அடுத்தடுத்த பகுதிகளில் இவர் இவர்கள் உறுதிப்படுத்தப்படுவார்களாக இருந்தா இவர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கு. சர்வதேச அளவில இப்பொழுது தங்கத்தினுடைய விலை இன்று வரலாறு காணாத அளவு உயர்ந்திருக்கிறது. இதனால இலங்கையிலையும் தங்கத்தினுடைய விலை ஒரு நாள்ல பதினையாயிரம் ரூபாய் ரெண்டு தடவை உயர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமா பதினையாயிரம் ரூபாய் இந்த நாள்ல மட்டுமே தங்கத்தினுடைய விலை அதிகரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு மிக பிரதானமான காரணம் உலகத்தினுடைய பல நாடுகளுடைய ரூபா பெறுமதி பாரிய அளவான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அமெரிக்க டாலருடைய பெறுமதியும் பாரிய அளவான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. உலக நாடுகளின் அடிப்படையில எப்ப வேணாலும் எங்க வேணாலும் யுத்தம் நடக்கலாம் அப்படின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. இப்ப நம்ம நாட்டுல அதெல்லாம் இல்லை அப்படின்னு நினைச்சாலும் பல நாடுகள்ல, ஈரான் உள்ளிட்ட பல நாடுகள்ல இந்த மாதிரியான யுத்த சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருப்பதால அமெரிக்க டாலருக்கான பெறுமதி பெரிய பாரிய அளவான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தங்கத்தில் முதலீடு செய்பவர்களுடைய எண்ணிக்கையும் தங்கத்தை வாங்குபவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருப்பதால இந்த தங்க விலை பாதி அளவாக வரலாற்றிலே இதுவரையில் இல்லாத அளவான உயர்வை இன்றைய நாளில் சந்தித்திருக்கிறது. ஒரு அவுனுக்கான விலை நான்காயிரத்தி எண்ணூறு அமெரிக்க டாலர்களாக இன்றைய நாளில் பதிவாகி இருக்கு. இதுவரையில இல்லாத அளவுன்னு சொல்லப்படுது. இது வரும் நாட்கள்ல இன்னும் அதிகரிக்கலாம். தங்கத்தினுடைய விலை இலங்கையிலேயும் இன்னும் மோசமான முறையில கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தையும் தாண்டி செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய நாள்ல மட்டுமே இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினுடைய விலை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாக விற்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள்ல இன்றைக்கு மட்டும் பதினையாயிரம் ரூபாய் அதிகரித்திருக்கிறது.